சமூக ஆர்வலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சினிமா ஆர்வலர் தான் எசக்கிக்காரன் தலைவர். அதாவது உண்மையிலேயே சினிமா வந்து லவ் பண்ற ஒரு ஆளுங்க. சினிமா அதாவது ஒவ்வொரு படத்துக்கும் ஒன்று ஏதாவது ஒரு வித்தியாசமான இயக்குனர், ஒரு வித்தியாசமான கதைக்களம். இது வந்து ரொம்ப, நான் ஒரு நாள் ஒரு கதையை கேட்டு தலைவர் இது வந்து ஒரு நல்ல கதை இது கேளுங்க அப்படின்னு சரி அனுப்பி விடுங்க அப்படின்னா, மணி அப்போ ஒரு 8:30 9 நைட்டு கேட்டுட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பண்ணலாம். ஸோ இந்த ஆர்வம் இருக்கிறவங்க வந்து சினிமாவில் எப்படியும் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க, ப்ரொலாங் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கிட்டு வந்து தலைவர் தான் சொல்லி அவர் போட்டார். பட் இருந்தாலும் ஓகே, இருந்தாலும் இனி எனியோ thanks. அதனால வந்து இந்த படத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக எப்போ பார்த்தாலும் சைக்கிள் ஓட்டிகிட்டே இருப்பேன், எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன என்ன எடுக்கிறாங்க, ஏது எடுக்கிறாங்க, அப்போ டப்பிங்கில் போய் பார்த்தா தான் தெரிஞ்சுது, ஓ எடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுது. அதனால வந்து இந்த ஆட்டிங்கிற அந்த டைட்டிலே வந்து ஒரு வித்தியாசமான டைட்டில். இந்த படத்தோட லொக்கேஷனை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ நான் வந்து ஊட்டிக்கு வந்து நிறைய தடவை போயிருக்கேன், ஷூட்டிங்க்கு பல படங்களுக்கு போயிருக்கேன். இந்த படத்தோட அந்த லொக்கேஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம மகேந்திரன் சார்லாம் செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு காட்டுத்தனமான ஒரு லொக்கேஷனு. அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து ரொம்ப அன்பா பழகிற விதம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதாவது காலையில் 6 மணிக்கு போனால் கூட அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த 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 ஊட்டியில் அந்த ஊரே தள்ளி இருக்கும், ஊட்டிலேருந்து ரொம்ப தள்ளி இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஊர். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆர்டிஸ்ட்டு, அவங்க ஒய்ஃப், அந்த காஸ்டியூமு, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் உண்மையிலேயே பாவம், உண்மையிலேயே ரொம்ப அவர் சும்மா ஜாலியாக பேசினாரு. இவங்கெல்லாம் நல்ல டைரக்டராக நாளைக்கு வருவாங்க. ஸோ இந்த படத்தை எல்லாரும் போய் ரசித்து தியேட்டரில் பாருங்க. உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி, வணக்கம்.